தேங்காயை வச்சு பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு ஊற கழுவி ஊற வச்சு இடித்து அவிச்சி காய வச்சு பதப்படுத்துகிற மாவு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதில் ஒரு ரெண்டு கப் மாவு எடுத்து போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டு பிசைஞ்சிக்கலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்கிற தண்ணியை எடுத்து மாவில் சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா கலந்துக்கணும். கலந்த மாவை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஸ்டவ்வில் ஒரு வானல் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். அதில் ஒரு கப்பு, இந்த கிளாஸால் ஒரு கிளாஸு தேங்காயை துருவினதை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிதமான தீயில் வதக்கி விட்டுக்கணும். லேசாக வதக்கி வதங்கினதும் இது கூடவே பொடிச்சு வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு கப்பு வெல்லம், இனிப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அவங்கவுங்க இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். தீயை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். எல்லாம் நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பூர்ணம் ரெடி ஆகிடுது. இது கூட பண்ணி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இலையில லைட்டாக எண்ணெய் தடவுனா தான் நல்லா அழகாக வரும், ஒட்டாமல். நல்லா நைஸாக தட்டி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி வாழை இலையை மூடி மடித்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பூரணத்தை வச்சு மடித்து எடுத்துக்கணும்.
இருங்க இருங்க.
இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு துணியை நனைச்சி இட்லி தட்டில் போட்டு இதில் எடுத்து நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையை அடுக்கி வச்சுக்கலாம்.
இலை கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க.
இலையில மடித்து வச்ச கொழுக்கட்டையை எடுத்து இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு இருபது நிமிஷம் வேகணும். Vaazhai ilai kolukattai ரெடி ஆகிடுது பாருங்கள். நாம் இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இலை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள்.